புதுச்சேரியில் தற்போது வாகன திருட்டு மற்றும் வீட்டை உடைத்து திருடுவது போன்ற குற்றங்கள் அதிக அளவில் நடந்து வருகிறது. அதனால் வாகன உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். அதேபோல் கடந்த முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரியாங்குப்பம் வள்ளிமகால் பின்புறம் உள்ள S T S second hand car ஷோரூமின் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து பூட்டியிருந்த ஷோரூமின் கதவை உடைத்து ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மற்றும் சிசிடிவி டிவிஆர் பாக்ஸ் திருடு போய்விட்டது என்றும், அதே நாளில் அரியாங்குப்பம் கடலூர் புதுச்சேரி மெயின் ரோட்டில் உள்ள பெட்ரோல் பங்க் பின்புறம் உள்ள எஸ்ஆர்டி கார் ஒர்க் ஷாப்பிலிருந்து ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஒரு மாருதி சுசுகி கார் திருடு போய்விட்டது எனவும் அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு புகார்கள் வந்த நிலையில் இதனை கண்டுபிடிக்க வேண்டி தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் திரு பக்தவச்சலம் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் உத்தரவின் பேரிலும் அரியாங்குப்பம் வட்ட ஆய்வாளர் திரு ஆறுமுகம் அவர்கள் மேற்பார்வையில் அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு ஜெ முருகானந்தன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு அரியாங்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதியில் சிசிடிவி மூலம் கிடைத்த தரவுகளின் அடி தனிப்படையினர் விசாரணை செய்து வந்த நிலையில் கடந்த எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்கு ஒரு நபரை தமிழ்நாடு காட்டுமன்னார் கோயிலை அடுத்த குச்சூர் என்ற கிராமத்தில் மேற்படி சந்தேக நபரை மடக்கி பிடித்து அவரையும் அவர் வைத்திருந்த திருடு போன மாருதி காரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து உதவி ஆய்வாளர் திரு ஜே முருகானந்தன் அவர்கள் முன்னிலையில் ஆஜர்படுத்தி அவரை விசாரித்த போது அவருடைய பெயர் வாழுமணி என்கிற ஜெயக்குமார், நோனாங்குப்பம், புதுச்சேரி என்பதும் தெரிய வந்தது. மேலும் அவர் மேற்படி எஸ்டிஎஸ் கார் மெக்கானிக் கடையில் திருடிய பணத்தினை பற்றியும் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட இளவரசன் நகரில் ஒரு ஸ்பிளண்டர் இருசக்கர வாகனம் திருடியது பற்றியும் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் தெரிவித்தார். மேற்படி நபரிடமிருந்து மொத்தம் ரூபாய் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கார் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் கைதான நபர் மீது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வாகன திருட்டு, வீடு புகுந்து திருடுதல் மற்றும் கால்நடை திருட்டு என மொத்தம் ஏழு குற்ற வழக்குகள் உள்ளன. பின்னர் அவர் மூன்றாவது குற்றவியல் நீதிமன்ற நடுவர் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்.
வேல்முருகா சிரஞ்சீவி, உங்கள் கல்யாணத்துக்கு கூட இப்போலாம் ஊந்து ஊந்து எடுத்துக்க மாட்டானுங்க ஃபோட்டோ. ஆ ஆ எடுத்துன்னு போங்க. ஓகே, முடிஞ்சிடுச்சு.